வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் மாடு வளர்ப்பு பற்றி தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு மாட்டுக்கு எவ்வளோ பசுந்தீவனம் தேவைப்படும்? நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், புல் அதிகமாக போட்டால் பசு பால் வந்து அதிகமாக கறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட எல்லா டவுட்டையும் இந்த வீடியோவில் நம்ம கிளியர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். முதல் விஷயம், எல்லாரும் புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா மாட்டுக்கும் ஒரே மாதிரியான எடையில் நீங்கள் புல் போடணும், அதாவது ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற மாடு என்ன ரக மாடு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். லோக்கல் மாடா, அதாவது நாட்டு மாடா, ஹச்எஃப் மாடா, இல்லை ஜெர்சி மாடா அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாட்டோட எடை அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா மாட்டோட எடையில் நீங்கள் பத்து பர்சன்டேஜ் புல் கொடுத்தீங்க அப்படின்னா போதும், அது உங்களுக்கு நல்லாவே பால் கறக்கும். நீங்கள் அதை தாண்டி நீங்கள் நிறைய ஃபுட்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, நிறைய புல்லோ வைக்கோலோ போடுறீங்க அப்படின்னா அது எல்லாமே வேஸ்ட்டு தான். ஸோ அது வந்து சாணியாக தான் உங்களுக்கு வெளியே வரும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹெச்எஃப் பசு எடுத்துக்கலாம். அது ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கேஜி வரைக்கும் இருக்குது அப்படின்னா நீங்கள் நாற்பதுலேருந்து ஐம்பது இல்லை ஐம்பத்தஞ்சு கேஜி வரைக்கும் நீங்கள் புல் போட்டாவே போதும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன தான் புல் போட்டீங்க அப்படின்னாலும் அது வந்து பாலாக உங்களுக்கு தரவே தராது. அது வேஸ்ட்டாக சாணியாக தான் மாற்றும். ரெண்டாவது இல்லை அப்படின்னா சாப்பிடாம கழிச்சு போட்டுரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மாட்டோட எடை என்ன அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டாக புரியணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புல் கொடுக்கணும். ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, ஐம்பத்தஞ்சு கேஜி நம்ம போட சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஒரே மாதிரி போய் டம்ப் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பர்டிகுலர் டைம், ஃபிக்ஸ்டு டைம் பீரியடில் வந்து நீங்கள் அதுக்கு புல் கொடுக்கணும். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பச்சை புல்லை மட்டுமே போடவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பச்சை புல் போடணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வைக்கோல் போடணும், அதுக்கப்புறம் மிக்ஸ்டு கான்ச கான்சன்ட்ரேட்டட் ஃபுட்டு, அதாவது இந்த தூசி, என்னது இந்த பச்சை பயிர் தூசி, அந்த மாதிரியான சில ஃபுட்டு கொடுக்கணும். அது கொடுத்தீங்கன்னா தான் மாட்டுக்கு வந்து தெம்பு கிடைக்கும். மூணாவது முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, மாட்டுக்கு நீங்கள் புல் மட்டும் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பால் கொடுக்கவே கொடுக்காது. எந்த அளவுக்கு அந்த மாடு வந்து ஒரு சத்தான தண்ணியை குடிக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாலுக்கான அந்த லிட்ரு வந்து அதிகமாகும். நிறைய பேர் நினைப்போம், நம்ம புல் வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனால் மாடு மட்டும் ஏன் தின்னுக்கிட்டே இருக்கே, பால் கறக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த மாட்டுக்கு தப்பாக புல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. புல் அப்படிங்கிறது மிக்சடான ஒரு கான்சன்ட்ரேஷனில் இருக்கணும். கொஞ்சம் புல் போடணும், கொஞ்சம் நேரம் தண்ணி வைக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் புல் போடணும், அதுக்கப்புறம் தண்ணி வைக்கணும். ஸோ அப்படி நீங்கள் ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ஃபார்முலா மாதிரி நீங்கள் ஃபார்முலேட்டட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பாலோட அளவு அதிகமாகிறத உங்களாலேயே பார்க்க முடியும். எல்லாருக்கும் இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வரும், ஒரு மாடு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாளைக்கு அறுபதுலேருந்து எண்பது லிட்டர் வரைக்கும் ஒரு மாடு தண்ணி குடிக்கணும்.
இது ஏன் உங்கள் மாடு வந்து தண்ணி குடிக்க மாட்டுது அப்படின்னா, ஒன்று அந்த தண்ணி வந்து அந்த மாட்டுக்கு பிடிக்காது, இல்லை அப்படின்னா மாட்டுக்கு தண்ணியே தவிக்காது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மாட்டை கொஞ்ச நேரம் அங்கிட்டு இங்கிட்டு அலைய விடணும். ஸோ அப்படி அலைய விடும் பொழுது கண்டிப்பாக மாடு வந்து தண்ணியை தேடி வந்து குடிக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் எப்பயுமே பச்சை புல்லை போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அந்த புல்லுலேயே வந்து ஒரு நீர் சத்து இருக்கும். ஸோ அதுக்கு தண்ணி தவிக்காது. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம் இந்த வைக்கோல் அதெல்லாம் ட்ரையான ஃபுட்டு. ஸோ அந்த குட்டை ஃபுட்டை கொடுக்கும் பொழுது தண்ணி அதிகமாக குடிக்கும். அதை தாண்டி இந்த பசும் அந்த பயிர் பாசிப்பயிறு தூசி, கடலை அந்த தூசி இதெல்லாம் நீங்கள் போடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மாட்டுக்கு வந்து தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் வரும். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பால் வந்து உங்களுக்கு குறைக்காது. அடுத்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் எந்த மாதிரியான புல்களை நீங்கள் தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹைப்ரிட் நேப்பியர். அதாவது நேப்பியர்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. அதை நம்ம அப்போ அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் C O four, C O F, S twenty nine இப்படி அதை தாண்டி சூடான் கிரேஸு, மல்டிகட் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான புற்களை வந்து நம்ம நம்மளுடைய தோட்டத்திலேயே ஈஸியாக உங்களால் வளர்க்க முடியும். அதை எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு போடும் பொழுது பால்களோட அளவு கூடும். நிறைய பேர் இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணுவீங்க. என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம சம இந்த நேப்பியர்லாம் போட்டு விட்டுட்டு அது சம வயசாகி ரொம்ப நாள் ஆயிரும். ஸோ தட்டையாயிருச்சு அப்படின்னா அதை அறுத்துக்கு வந்து நீங்கள் மாட்டுக்கு போடுறீங்க அப்படின்னா சுத்த வேஸ்ட்டு. ஏன் அப்படின்னா அது பால் கொடுக்கவே கொடுக்காது, கம்மியாகும். நீங்கள் எந்த அளவுக்கு அந்த புல் வந்து பச்சையாக இருக்கோ அந்த அளவுக்கு, அதாவது சின்ன வயசு இளந்தளிராக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பால் கொடுக்கும். இன்கேஸ் அது ரொம்ப தட்டையாக மாறிடுச்சு அப்படின்னா அதை வெட்டி சினையாக இருக்கிறதுக்கோ இல்லை வேறு கன்றுக்குட்டிகளுக்கோ போடலாமே தவிர நீங்கள் பால் கறக்கிற மாட்டுக்கு போடக்கூடாது. அப்படி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பால் கறக்கும். இன்னும் ஓப்பனாக சொல்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப அந்த ப அந்த புல் இருக்குல்ல, அது ரொம்ப இலசாக இருந்துச்சு அப்படின்னா அதிகமான பால். நீங்கள் அது தட்டையாக விட்டுட்டு அதை கொண்டு போய் போடுறீங்க அப்படின்னா அது சாணியாக தான் மாறும். திரும்ப திரும்ப சொல்கிறேன். அடுத்து நம்ம எந்தெந்த இடங்களில் தப்பு பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், புல்லை மட்டுமே ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருப்பார். ஸோ அப்படி போடுறீங்க அப்படின்னா மாடுக்கு வந்து ரொம்ப புல் சாப்பிடும் பொழுது மாடு வந்து சாணி வந்து கழிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் மாடு வீக்காக தான் மாறும், உங்களுக்கு பால் குறைய ஆரம்பிக்கும். ஸோ எப்பயுமே கொஞ்சம் மிக்சடான ஃபுட்டை போடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அறுத்துட்டு வருவோம், காலையில் புல் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே நேரத்தில் தட்டி விட்டுட்டு கடமை முடிஞ்சுச்சு அப்படின்னு ஓடிடுவோம். அப்படி போடவே கூடாது. கட் பண்ணி வச்சுக்கணும். வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்தந்த டைம் பீரியடில், அதாவது ஒரு two three hours interval, two hours இன்டர்வலில் வந்து நீங்கள் அந்த புல்களை போடணும். லாஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வயசான புல்லை போடவே கூடாது. லிமிட்டடாக கொஞ்சம் அந்த புல் வந்து இலை வயசில் இருக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமாக தண்ணியை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதுக்கு கொடுக்கணும். அதுக்கு அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணணும். இது வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க ஒருத்தர்கிட்ட நீங்கள் கேட்கும் பொழுது எந்த அளவில் நீங்கள் வந்து புண்ணாக்கையோ இல்லை மற்ற தூசியவோ மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இந்த அளவே தெரியாமல் புண்ணாக்கு அதிகமாக போடுவாங்க, இல்லை அப்படின்னா தூசி அதிகமாக போடுவீங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய தப்பில் போய் முடிஞ்சிடும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா மாடு குடிக்காது, வேஸ்ட்டாக போயிடும். வேறு ஒரு கண்ணுக்குட்டிக்கு எடுத்து வைப்பீங்க, இல்லைன்னா சினையாக இருக்க மாட்டுக்கு எடுத்து வைப்பீங்க. ஸோ அது வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது அப்படிங்கிற மீன்ஸ் நேரடி இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நீங்கள் பாலை தான் ப்ரைமரியான ஒரு ப்ராடக்டாக அந்த இடத்துல வச்சுருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பால் மாட்டுக்கு என்ன தேவையோ அதை தான் நீங்கள் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் பண்ணுற இன்னொரு மிஸ்டேக், மழை காலத்துலேயும் சரி, பனி அடிக்கிற காலத்துலேயும் சரி, வெயில் அடிக்கிற காலத்துலேயும் சரி, ஒரே மாதிரியான ஃபுட்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி போடவே கூடாது. சீசனலுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஃபுட்டுலேயும் சேஞ்சஸ் இருக்கணும். இன்கேஸ் வந்துட்டு மழை பெய்யுது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப பச்சை பயிரை போய் போடணும்னு தேவை கிடையாது. கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டாக அந்த கடலைக்கொடி அந்த மாதிரியான விஷயங்களை போடலாம். ஸோ அதே இது வெயில் காலங்களில் போய்கிட்டு நீங்கள் ரொம்ப நா நாவை உணர்த்துற அந்த கூலங்களையோ இதுவே போடணும்னு அவசியம் கிடையாது. அந்த டைமில் நீங்கள் நிறைய பச்சை புல் போடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணுற ஒரு ஃபுட் ஹேபிட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அதிகமான பால்களை கறக்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான புல் போடுறோம் அப்படின்னா அதிகமான பால் கொடுக்காது. சரியான விகிதத்தில் நீங்கள் ஃபுல்லாக புல் போடும் பொழுதோ இல்லை வைக்கோல் போடும் பொழுதோ இல்லை மற்ற விஷயங்களை போடும் பொழுதோ மாடு வந்து உங்களுக்கு சரியான அளவில் பால் கறக்கும். ரெண்டாவது மாட்டோட ஹெல்த்து வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். நீங்கள் ஒரு மாட்டுக்கு எந்த அளவுக்கு ஃபுட்டுக்காக காஸ்ட்டை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த மாட்டிலேருந்து உங்களுக்கு பால் மூலயமா எவ்வளோ வருமானம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற கால்குலேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் போடுற புல்லோட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எடுக்கிற அந்த பாலோட ப்ராஃபிட்டை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன சொல்கிறது, ஃபுட் கால்குலேஷன் பண்ண தான் செய்யணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ப்ரைமரி டார்கெட்டே என்ன அப்படின்னா அதிலிருந்து ஒரு நல்ல லாபம் எடுக்கிறது தான். அதை விட்டுட்டு மாட்டுக்கு போய் நீங்கள் புல்லையோ தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் லாபம் வரல அப்படின்னா நீங்கள் தப்பான ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். ஆனால் இது நிறைய பேருக்கு புரியுறது கிடையாது. அதனாலேயே நிறைய இடங்கள்ல லாஸ் ஆகும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுகளுக்கு மாடுகளுக்கு எந்த மாதிரியான புற்களை வளர்க்கலாம், அது எப்படி வளர்க்கலாம், எந்த மாதிரியான விகிதத்தில் வளர்க்கலாம், யாரை அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம வீடியோவாக போட இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாடுகள், நம்ம நாட்டுக்கு நாட்டு புல்க புல் வகைகள், அதுக்கப்புறம் ஃபாரின்லேருந்து மாடுகளுக்காகவே பிரத்யேகமாக நிறைய புல் வகைகள் இருக்குது. ஸோ அதை எப்படி வளர்க்கணும், எந்த புல் வகை எவ்வளோ பால் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயிலை அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதிகமான புல் அதிகமான பால் இல்லை. சரியான அளவில் புல், சரியான அளவில் உங்களுக்கு பால். அதிகமாக கூட பால் கிடைக்கலாம். பட் நீங்கள் ஓவராக டம்ப் பண்ணுறீங்க அப்படின்னா அது குப்பையில் தான் போய் விழும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.